ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் இந்த நோ கான்டாக்டை பிரேக் பண்ணணும், Reconnection வேணும் உங்கள் கூடன்னு நினைக்கிறாங்களா? ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay,
First card Queen of Cups, second என்ன வந்திருக்கு? Eight of Cups, அடுத்து the world, அடுத்து என்ன card? Page of Wands, the Emperor, okay, Eight of Wands, அடுத்து Six of Cups, okay, Queen of Wands, Death, Two of Swords, okay, bottom of the deck Seven of Cups. Okay, இப்போ வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் இந்த நோ கான்டாக்டை பிரேக் பண்ண நினைக்கிறாங்களா? ஓகே, என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உங்களோட எனர்ஜியை செக் பண்ணுவோம். உங்களோட எனர்ஜி மேட்ச் ஆச்சு அப்படின்னா அடுத்து ஃபர்தராக உங்கள் பர்சனோட எனர்ஜி அண்ட் உங்கள் பர்சனோட தாட் என்ன, இந்த நோ கான்டாக்டை பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, வேறு யாரோ ஒருத்தருக்கானது. ஓகே, வேறு ஏதாவது ஒரு ரீடிங் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகலாம். ஓகேங்களா? ஓகே, let's start. இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட energy. Okay, Queen of Cups, Eight of Cups, the World. Okay, இந்த கார்டு வச்சு உங்களோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு பர்சன். ஓகே, இன்னுமே நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனை வந்து மனசார நேசிக்கிறீங்க, அவங்கள மனசுக்குள்ளே நேசிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, நினச்சிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஓகே, கோபம் இல்லை, வெறுப்பு இல்லை, ஆனாலும் உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு சோகம் உங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, அவங்கள நீங்கள் வெறுக்கலை, அவங்க மேலே கோபமும் இல்லை உங்களுக்கு, ஆனாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய கவலை ஒன்று இருக்குது. ஓகே, நான் எல்லாமே கொடுத்தேன், ஆனால் எனக்கு எதுவுமே திரும்ப கிடைக்கல அப்படிங்கிறத நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறீங்க. ரொம்ப டீப்பாக, ரொம்ப சோகமாக அதை உணர்றீங்க. மனசு வலிச்சாலும் நீங்கள் வந்து ஸ்லோவாக மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சிட்டிங்க. ஓகே, மூவ் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்கள் மனசில் வந்துருச்சு. இப்போது இந்த கனெக்ஷன் வந்து உங்களுக்கு ஒரு லெசன். ஓகே, ஒரு பாடத்தை வந்து யூனிவர்ஸ் இந்த ரிலேஷன்ஷிப் மூலயமா உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க.
ஒரு சைக்கிள் முடிஞ்ச மாதிரி நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ஃபீல் ஆகிட்ருக்கும். ஓகேங்களா? ஒரு க்ளோஷர் தேடுற ஸ்டேஜில் இருக்கீங்க நீங்கள். எனக்கு மனசு அமைதியாக இருக்கணும், மன அமைதி தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு டிசிஷனுக்கு நீங்கள் இப்போ வரீங்க. ஓகே, ஸோ ஓவரால் உங்களோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து எமோஷ்னலி மெச்சூர் ஆகி இந்த நோ கான்டாக்டை வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ஓகே ஓகே, இந்த ஃப்ளோலையே போயிடுவோம், வரதை அப்படியே அக்செப்ட் பண்ணிப்போம் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அந்த ஃப்ளோவில் தான் போயிட்டுருக்கீங்க. ஓகே, அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். Page of Wands, the Emperor, Eight of Wands. Okay, அவங்களுக்கு வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஓகே, ஒரு ஸ்பார்க் இருக்குது மனசுக்குள்ளே. ஒரு மெசேஜ் அனுப்பலாமா, ஏதாவது டெக்ஸ்ட் பண்ணலாமா, பேசலாமா அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து ஒரு அந்த ஒரு ரெஸ்ட்லெஸ் எனர்ஜி இருக்குது அவங்களுக்கு. ஓகே, அதை நினச்சிக்கிட்டே இருக்காங்க, அதை யோசிக்கிறாங்க, பண்ணலாமா, பேசலாமா, வேண்டாமா, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு அர்ஜ் வந்து அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஈகோ அண்ட் ப்ரைடு இருக்குது. ஓகே, நம்ம தான், நம்மளை மீறி எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஈகோ அண்ட் ப்ரைடு. ஓகே, நான்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிற அந்த கண்ட்ரோலும் இருக்குது அவங்கக்கிட்ட. ஓகே, நான் தான் ஃபஸ்ட்டு மூவ் பண்ணணுமா, நான் தான் ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணணுமா, ஏன் அவங்களுக்கு லவ் இல்லையா, இருந்தால் அவங்க வரட்டுமே அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது. ஓகே, நான் எப்படி இருந்தாலும் நான் எதுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட போய் கெஞ்சணுமா, பெக் பண்ணணுமா, நான் மெசேஜ் பண்ணணுமா, வேணும்னா வரட்டுமே அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு டாமினன்ஸ், அந்த மாதிரி ஒரு டாமினேட்டிங் கேரக்டர், அவ்வளோ ஈகோ இருக்குது. வேணா நீங்கள் வாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி உங்களை வெறுப்பேற்றுற மாதிரியான செயல்களை கூட செய்வாங்க அவங்க. பட் ஸ்டில் உண்மையாக சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து நோ கான்டாக்டை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப விரும்புகிறாங்க. ஓகே, அவங்களோட ஈகோ வந்து கொஞ்சம் அவங்கள தடுக்குதே தவிர மனசு முழுக்க இந்த நோ கான்டாக்ட் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஓகே, ஆனால் எயிட் ஆஃப் ஒன் சொல்கிறது அதை தான். ஓகே, திடீர்னு அவங்க அந்த ஈகோ, ப்ரைட், அந்த எம்பரர் எனர்ஜியை மீறி ஒரு நாள் சடனாக உங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணலாம். அன்எக்ஸ்பெக்டடாக அவங்கக்கிட்டேருந்து ஒரு கால், மெசேஜ் ஏதோ ஒன்று வரத்துக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது அந்த எயிட் ஆஃப் ஒன்ஸ் மூலிமா தெரியுது. ஓகே, ஸோ ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னா உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஆனால் அவங்களோட ஈகோ வந்து அவங்கள பிடிச்சு வச்சுருக்கு, கண்ட்ரோல் பண்ணுது. ஓகே, அந்த எம்பரர் கார்டோட இதுவே பார்க்கலாம், அப்படியே கம்பீரமாக உட்காந்துக்கிட்டு நான்லாம் இறங்கி வர முடியாது அப்படிங்கிற அந்த ஈகோ. ஓகே, ஸோ அதுதான் அவங்கள வந்து பிடிச்சி வச்சிருக்கே தவிர உங்கள் மேலே இருக்கிற அந்த அன்பு இன்னுமே அவ்வளோ பசுமையாக இருக்குங்கிறது தெரியுது. திடீர்னு உங்களை காண்டாக்ட் பண்ணணும், பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து அவங்களுக்கோட அந்த ரீகனெக்ஷன், அவங்களோட பாஸ்ட் ஃபீலிங்ஸ், அது எல்லாத்தையுமே வந்து அந்த Six of Cups and Queen of Wands சொல்லுது நமக்கு. ஸோ உங்களை பற்றின நினைவுகள் அவங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போவுமே வந்து அந்த நாஸ்டாலஜியா மோடில் தான் இருக்காங்க. அந்த இன்னசென்ட் லவ் வந்து இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது அவங்க மனசில். உங்களை நினச்சி நினச்சி அப்போ எவ்வளோ நல்லா இருந்தது நம்ம லைஃப் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் இருந்த வரைக்கும் அவங்க லைஃப்பில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு ஒரு ரொம்ப ஜாலியாக இருந்ததாக அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, அப்போ நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், அந்த நாட்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிற ஒரு ஃபீல். ஓகே, உங்களை இன்னுமே அவங்க வந்து ஒரு அட்ராக்டிவான ஒரு பர்சனாக பார்க்குறாங்க, ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டான பர்சனாக பார்க்குறாங்கங்கிறது குயின் ஆஃப் வான்ஸ் மூலிமா தெரியுது. ஓகே, நீங்கள் வந்து ஒரு you are strong, you are magnetic அப்படின்னு அவங்க வந்து அட்மையர் பண்ணுறாங்க. ஓகே, அந்த மாதிரியான ஃபீல் உங்கள் மேலே அவங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து அதை நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதில் வந்து அவங்களுக்கு எந்த டவுட்டுமே இல்லை, உங்கள் மேலே இன்னுமே ஃபீலிங்ஸ் இருக்குது, அந்த லவ் இன்னுமே அலைவாக இருக்குது அவங்கக்கிட்ட அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. நீங்கள் தான் மூவ் ஆன் ஆகுறீங்க. ஓகே, அவங்க மூவ் ஆன் ஆகலை, அவங்க கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களை காண்டாக்ட் பண்ண யோசிக்கிறாங்களே தவிர உங்கள் மேலே இருக்கிற லவ் அப்படியே தான் இருக்குது. அவங்க மூவ் ஆன் ஆகலை, ஆனால் நீங்கள் மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சிட்டிங்கங்கிறது தெரியுது. ஓகே, அவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒரு இன்னர் கான்ஃப்ளிக்ட் நடந்துகிட்ருக்கு. அவங்களுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் ஒன்று வரப்போகுதுங்கிறது நமக்கு Death card and Two of Swords மூலயமா தெரியுது. ஓகே, இந்த கனெக்ஷன் வந்து ஒரு பழைய மாதிரி இல்லை, ஒரு ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வரணும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பழைய பேட்டர்ன்ஸ், டாக்ஸிக் பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து டிசால்வ் ஆகணும், இருக்கக்கூடாது. அந்த பழைய ஓல்ட் பேட்டர்ன்ஸ்லாம் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் உள்ள ஓல்ட் பேட்டர்ன்ஸ், அந்த டாக்ஸிக் பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த டெத் கார்டு மூலயமா தெரியுது. அண்ட் டூ ஆஃப் ஷோர்ட்ஸ், உங்கள் பர்சனுமே அது அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. அடுத்து டூ ஆஃப் ஷோர்ட்ஸ் வரதுமே அவங்க வந்து டிசிஷன் எடுக்க முடியாமல் ஒரு ஸ்டக் எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியாமல் ஸ்டக் ஆகி போயிருக்காங்க. இந்த நோ கான்டாக்டை வந்து பிரேக் பண்ணிடலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷன் இருக்குது. அதாவது உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா இல்லை இப்படியே நோ கான்டாக்ட்லேயே கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஒரு போராட்டத்தில் தான் அவங்க மனசு இப்போ இருக்குது. ஓகே, ஒரு மன போராட்டம், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, மனசு ஒன்று சொல்லுது, மைண்ட் ஒன்று சொல்லுது, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் இப்போ அவங்க இருக்காங்க. And bottom of the deck வந்து செவன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஓகே, செவன் ஆஃப் கப்ஸ் வந்து அவங்களுக்குள்ள நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது, ரொம்ப பயமும் இருக்குது. திரும்பவும் இதே மாதிரி நடந்தால் என்ன பண்ணுறது, நீங்கள் வந்து மூவ் ஆன் ஆகிட்டா என்ன பண்ணுறது, திரும்பவும் நோ கான்டாக்ட் வந்தால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்க விடாமல் அவங்கள வந்து டிலே பண்ணுது. ஓகே, அவங்களுக்குள்ள நிறைய டவுட்ஸ் இருக்குது. இந்த செவன் ஆஃப் கப்ஸ் மூலயமா வந்து அவங்களுக்குள்ளே வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கிறது நமக்கு தெரியுது. திரும்ப ப்ராப்ளம் வந்தால் என்ன பண்ணுறது, ஒரு வேளை நம்ம மூவ் பண்ணி நம்ம அவங்கள நோக்கி மூவ் பண்ணி அவங்க நம்மளை விட்டு மூவ் ஆன் ஆகி போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து அவங்க வெளியே போக விரும்பினா என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து அவங்க மனசு வந்து சந்தேகத்தோடு அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த செவன் ஆஃப் கப்ஸ் மூலயமா அவங்களால கண்டிப்பாக எந்த ஒரு டிசிஷனுமே இப்போ எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்கங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஓகே, ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்த நோ கான்டாக்டை பிரேக் பண்ண விரும்புகிறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா, ஆமாம், எஸ், இந்த நோ கான்டாக்ட் அவங்களுக்கு பிடிக்கலை, இந்த நோ கான்டாக்டை பிரேக் பண்ணணும், உங்கள் கூட கான்டாக்ட் வேணும் அப்படிங்கிறது தான் அவங்க மனசுக்குள்ளே ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் டிசைராக இருக்குது. ஓகே, ரீகனெக்ஷன் வேணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா எஸ், அதுவுமே இருக்குது. ஏன்னா பாஸ்ட் ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. உங்ககிட்ட இன்னுமே அவங்களுக்கு வந்து அட்ராக்ஷன் இருக்குது. ஸோ ரீகனெக்ஷன் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஆனால் ஏன் இன்னும் எந்த ஆக்ஷன்லேயும் இறங்கலை அப்படின்னு கேட்டால் அவங்களுக்குள்ள ஈகோ நிறையா இருக்குது, அதுக்கு ஈக்குவலாக கன்ஃபியூஷனும் இருக்குது. ஸோ அதனால தான் அவங்க எந்த டிசிஷனும் எடுக்காமல் எந்த ஆக்ஷனுக்குள்ளேயும் இறங்காமல் டிலே பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கான அட்வைஸ் என்ன இந்த கார்ட்ஸ் மூலயமா அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து ஆல்ரெடி ஹீலிங் எனர்ஜியில் தான் இருக்கீங்க, நீங்கள் மூவ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஓகே, நீங்கள் காமாக ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களே அவங்க ஈகோ அண்ட் ப்ரைடெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்ககிட்ட மூவ் பண்ணி வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும். ஓகேங்களா? இதுதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ உங்களை தான் யூனிவர்ஸ் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஹீலிங் எனர்ஜியில் இருக்கீங்க, திரும்ப இதே விஷயத்தை யோசித்து உங்களோட மனசு அண்ட் ஹெல்த்தை வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணிக்க வேண்டாம். உங்கள் செல்ஃப் க்ரோத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி பண்ணும்போது தானாக அவங்க உங்ககிட்ட வருவாங்க அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு கொடுக்குற ஒரு அட்வைஸாக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகிற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களோட கரியர் அண்ட் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம் for paid personal reading. Okay, thank you.